ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நைட் டிஃபன் சாப்பிட்டாச்சா? எல்லாம் தூங்க கிளம்பியாச்சா? பத்து மணி ஆயிடுச்சு. இந்நேரத்துக்கு வீடியோ போட்டுட்டு இவ கொல்றாளே அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நண்பனுக்கும் எதிரிக்கும் என்ன வித்தியாசம், சரியா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் ஒரு கிளிக் பண்ணிடுங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அது ஒரு கிளிக் பண்ணிடுங்க. அது பக்கத்தில் ஆளுன்னு இருக்கும், அது ஒரு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, நண்பனுக்கும் வித்தியா எதிரிக்கும் என்ன வித்தியாசம், சரியா? ஃபஸ்ட்டு எதிரியை பற்றி பார்ப்போம். எதிரி என்ன பண்ணுவான் தெரியுமா? ஒன்றும் இல்லைங்க, எனக்கும் என் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் சண்டை. ஒன்றில் தண்ணி ஊற்றுனதுக்கு சண்டை வந்துருச்சுங்கன்னா, என் பையன் போய் அங்கே விளாண்டுட்டு இருந்தான். விளாண்டுட்டு இருக்கையில தண்ணியை ஊற்றிட்டான். தண்ணியை ஊற்றுனதுக்கு அந்த அம்மா நடந்து வரையில தண்ணியாக இருக்குன்னு சொல்லிட்டு சண்டை புடி புடின்னு பிடிச்சி விட்டுருச்சு. அதுலேருந்து சரி, அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கும் என்னைய கண்டா பிடிக்காது, எனக்கும் அந்த அம்மாவை கண்டா பிடிக்காது. கைப்பட்டாலும் குத்தவங்க, கால் பட்டாலும் குத்தவங்க. அதாங்க எதிரி. ஏற்று நின்று அடிப்பான் எதிரி. நண்பன் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என் கூட நல்லா பேசி பழகியிருக்கா. அவள் வந்தாளா எங்கள் வீட்டுக்கு. யார்? என் ஃப்ரெண்டு. எங்கள் வீட்டில் வந்து உக்காந்துட்டு, லோமணி என்ன சோறு என்ன குழம்பு அப்படின்னு கேட்டாள். நான் எங்கள் வீட்டில் வெண்டைக்காய் குழம்பு வச்சுருக்கேம்மா, வே ஒயிட் சாப்பாடுதே சாப்பிட்றியா அப்படின்னு. கொஞ்சம் கொடு, நான் சாப்பிட்டு பார்க்குறேன், எப்படி வச்சுருக்கேன்னு, டேஸ்ட் நல்லா இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்ட்டு வாங்கி தின்னு போட்டு சாப்பிட்டுட்டே அது என்ன சொல்கிறா, என்ன உனக்கும் அந்த உன் பக்கத்து வீட்டுக்காரிக்கும் சண்டையாம்ல, என்னமோ உன் பையன் போய் தண்ணி ஊற்றிட்டானாம்மா, அதுக்கு அந்த பொம்பளை வந்து சண்டை இப்படி இப்படின்னு பிடிச்சி விட்டுச்சான், கூடவே அவங்க அம்மா வந்துச்சாம்ல சேர்ந்துட்டு சண்டைக்கு அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டுட்டு அதையும் போய் என்ன பண்ணி, நான் என்ன பண்ணுவேன், ஆமாடி என் பையன் தண்ணி தாண்டி ஊத்துனியா, அதுக்கு பிடி பிடின்னு பிடிச்சி விட்டான் சண்டை அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவா தெரியுமா? சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மக்கிட்ட இதையும் கேட்டுட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு போவாள். போனோடனே, ஏம்மா பாப்பாத்தியே என்ன நல்லா இருக்கியா? அவ உடனே, வாமா ராக்காயி என்ன என்கிட்ட அப்படியேன்னு ஆடி காற்று அடித்த மாதிரி வர்ற அப்படின்னு உடனே அவளை ஒன்றும் இல்லை சும்மா அப்படியே பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படின்ட்டுருவா.
உடனே என்னன்றவாவ பாப்பாத்தி, சரி வா உட்காரு, இந்த காஃபி போட்டுட்ருக்கேன், ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போவேன் அப்படிம்பா. சரின்ட்டு இங்கே சாப்பிட்டாளா அங்கே போய் டீ குடிக்க உட்காந்துட்டா. அவளும் டீ குட்டியை போட்டு கொடுத்தா. குடிச்சு போட்டு என்ன பண்ணா தெரியுமா? அங்கே போய், ஏம்மா என்னம்மா நீங்கள் ரெண்டு பேரும் சண்டைக்கு போனவங்க ஒருத்தி உங்களை ஏற்றுட்டு வந்தாலாம்ல, அம்புடு பேச்சு பேசிட்டாலாம்ல, அவளை சும்மா விட்டுட்டீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அங்கே போட்டு கொடுத்துட்டு போயிடுவா. அவள் தான் ஃப்ரெண்டு, அரே நண்பி. அதான் எதிரியை கூட நம்பிடலாம், நண்பரை என்றைக்குமே நம்பக்கூடாது. உண்மையான கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய்.